வணக்கம் நேயர்களே, தமிழ் திரையுலகில் சின்ன கலைவாணர் என்று ரசிகர்களால் அன்போடும் அழைக்கப்படுபவர்தான் விவேக். இவர் இன்று நம்மிடையே இல்லை என்றாலும் இவரது சிந்தனைகள் இன்று நம்முடன் வாழ்ந்து கொண்டுதான் வருகின்றன. விவேக்கை பொறுத்தவரையில் அவர் தமிழ் திரையுலகில் வெறும் காமெடியனாக மட்டும் பிரவேசிக்கவில்லை. கலைவாணர் என்எஸ்கே மாதிரி நகைச்சுவையுடன் சிந்தனைகளையும் வளர்த்து வந்தவர். அவர் புகழ் பெற அதுதான் காரணமாக உள்ளது. அதே போல முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமின் வழிகாட்டுதல்படி லட்சக்கணக்கான மரக்கன்றுகளையும் நட்டியிருக்கிறார். அதனால் அவரை அனைத்து தரப்பு ரசிகர்களின் நெஞ்சத்திலும் நீங்க இடம் பிடித்துள்ளார். தான் நடிக்கும் படங்களில் கூட சாதி, மத மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான பல கருத்துக்களை வாழைப்பழத்தில் ஊசியேற்றுவது போல அருமையாக மக்கள் உணரும் வகையில் சொல்லியிருப்பார். இவர் சினிமாவில் நடிப்பதை கூட வெறும் சம்பளத்துக்காக மட்டும் இல்லாமல் ஒரு சேவைக்காகவே செய்திருக்கிறார் என்றே சொல்லலாம். ஆனால் நல்லவங்களைத்தானே ஆண்டவன் சோதிக்கிறான் என்பதற்கு ஏற்ற இவர் வாழ வேண்டிய வயதில் இவர் உலகை விட்டு போய்விட்டார் என்பதும் திரையுலகிற்கே பேரதிர்ச்சியாக தான் இருந்துள்ளது. அந்த வகையில் இவர் இறந்த பிறகும் கூட கடைசியாக நடித்த இந்தியன் டூ படத்தில் இவரது மீதமுள்ள காட்சிகளை ஏஏ டெக்னாலஜி எடுத்து வைத்து இருந்துள்ளார்கள். எல்லாம் இவரை நாம் மிஸ் பண்ணக்கூடாது என்ற அடிப்படையில் தான் சங்கர் சாரும் கமலும் செய்த பாராட்டுக்குரிய விஷயம் என்றே சொல்லலாம். படம் தோல்வி என்பதை தாண்டி இந்த படத்தில் இத்தகைய செயலை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது அந்த மாபெரும் கலை கலைஞனுக்கு செய்த பெருமைக்குரிய விஷயமாகவே பார்க்கப்படுகின்றன. அந்த வகையில் விவேக் நாம் சிம்பிளாக ஆனால் சந்தோஷமாக நல்லா வளர்கிறதுக்கு என்ன செய்யறதுன்னு சொல்லியிருக்கிறாரு. வாங்க பார்க்கலாம். யார் வாழ்க்கையும் கெடுக்கக்கூடாது. இதுதான் நல்வாழ்வுக்கான சிம்பிளான வழி. முடிஞ்சால் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணிட்டு போங்க. நீ எது செய்றியோ அது உனக்கு ரெண்டு மடங்காக திரும்பி வரும். நீ யாருக்காவது கெடுதல் செஞ்சால் அந்த கருமா உன்னோட தலைமையில் உட்காந்துட்டு தகுந்த நேரம் பார்த்து நீ செஞ்ச கெடுதலை விட இரட்டிப்பாக கொடுக்கும் என்கிறார் சின்ன கலைவாணர் விவேக். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.